சிறு சிறு சந்தர்ப்பங்களில் பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்முடைய வளர்ச்சியை பொறுக்காதவர்கள், ஏன்னா நம்ம அதிகமாக உழைப்பு காத்தால 9 மணிக்கு போயிட்டு நைட்டு 9 மணிக்கு வரோம்னா எப்படி ஒருத்தன் வீட்டு கல்யாணத்துக்கு போக முடியும்? ரிலேட்டிவ்ஸ் வீட்டு கல்யாணத்துக்கு அவன் என்ன சொல்லுவான், நீ வரல வரல வர்றதே இல்லை வர்றதே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவான். நாம இங்கே நாயா பையா உழைக்கிறது அவனுக்கு தெரியாது. இந்த உழைப்பு மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் நாம் வரலை அப்படிங்கிறது மட்டும் அவர்களுக்கு தெரியும். அதனால் நம்மகிட்ட முரண்டு பிடிப்பவர்கள் உண்டு. இந்த எதிர்வரக்கூடிய வருடங்களில் நாட்களில் நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து அவ்வளோ சுமூகமாக இருப்பார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் நம்முடைய ஏன்னா ஏழாம் இடத்துக்குரியவன் சூரியன். சூரியன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து சூரியனுடைய நமக்கு சூரிய இசை இப்போ வரப்போகிறதில்லை. சூரிய இசை வர்றது அப்படிங்கிறது புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடைசியில் இருக்கலாம். ஒரு 65 வயசு மேலே இருக்கிறவர்களுக்கு சூரிய இசை வரலாம். அப்படிப்பட்டவர்கள் அந்த தசையிலையும் கொஞ்சம் உழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். அது ப்ரெஷர் இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்டு ஒருத்தன் கன்சல்டி வச்சு